மிதுன ராசி அன்பர்களுக்கு லட்சுமி கடாட்சம், குபேர சம்பத்து, அவங்க ஜாதக ரீதியான வழிவகைகள் என்னென்ன மற்றும் பொது பரிகாரங்கள். ஒரு பணம் சேர்க்கறதுக்கு எல்லாரும் சேர்க்க அவ்வளோ போராடிட்டு இருக்கோம். ஏன் ஒருத்தர்ட்டு மட்டும் சேருது? அப்போ ஏதோ ஒன்று தக்க வைக்கிறதுக்கு, அவங்க கையில் நிற்கிறதுக்கு ஒன்று பண்ணுறாங்களா இல்லையா? எப்பவுமே ஒரு விஷயத்தை செய்யும்போது செய்ய இருக்குமோ இல்லையோ டவுட்டே படாதீங்க. இதில் சொன்ன பொருட்களோட செலவுகள் எவ்வளோ வரப்போகுது? நிறைய பேர்த்துக்கு ரொம்ப வலி வறுமையில் இருப்பாங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, பாருங்க, பணக்காரி ஆலையாக இருந்தால் பணம் வர ரூட் ஒன்று தான், கேட்டை திறந்தால் வரப்போகுது. என்னென்னா, aanmeega parikaram நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி அன்பர்களுக்கு லட்சுமி கடாட்சம், குபேர சம்பத்து, அவங்க ஜாதக ரீதியான வழிவகைகள் என்னென்ன மற்றும் பொது பரிகாரங்கள் என்ன. பொதுவாக இந்த டாபிக் பற்றி நிறைய கேட்டிருப்பீங்க. ஆனால் சக்ஸஸ் ஆன விஷயங்கள் என்ன பொதுவாக ஒன்று தெரிஞ்சுக்கணுங்க. ஒரு பணம் சேர்க்கறதுக்கு எல்லாரும் சேர்க்க அவ்வளோ போராடிட்டு இருக்கோம். ஏன் ஒருத்தர்ட்டு மட்டும் சேருது? அப்போ ஏதோ ஒன்று தக்க வைக்கிறதுக்கு, அவங்க கையில் நிற்கிறதுக்கு ஒன்று பண்ணுறாங்களா இல்லையா? அது என்ன? அது உங்களுக்கு எளிமையாக எளிமையாக சொல்கிறோம். இது நிறைய பேர் பண்ணுறாங்க. ஏன் நானே என்னோடய ராசி அடிப்படையில் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ செல்வ கடாட்சங்கள், லட்சுமி யோகங்கள் இது வருகிற அம்சம் உண்டு. ஜாதக ரீதியாக பார்க்கும்போது ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். பட் இப்போ உங்கள் ராசி ரீதியாகவும் சொல்லி வரும். ராசி விதி மதி கதி வேலை செய்யும், அதை பார்ப்போம். ரைட், புதுசாக அந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல ஒரு ஜாதகத்தில் ஒரு விஷயம் தங்கணும், ஒரு விஷயத்தில் நமக்கு இறை அருள் கிடைக்கணும்னா ஒன்பதாம் அதிபதியான அந்த பாக்கியம் கிடைக்கணுங்க. ஒரு ராசிக்கு பாக்கியம் அப்படிங்கிறது சனி பகவான். நம்ம சனி பகவான் தான், அவர் அருள் இல்லை, அவர் பர்மிட் பண்ணலைன்னா உங்களுக்கு எதுவும் நிலைக்க வாய்ப்பு இல்லை. அவரை ஏதோ ஒரு வகையில் நம்ம வழிபாடு பண்ணி ஏதோ ஒன்று பண்ணணும். அது என்னென்னு பார்க்குறேன். சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, ஒரு கேட் கீப்பர் மாதிரி அவர் அலோவ் பண்ணால் தான் எல்லாமே நடக்கும். ஹார்ட் ஒர்க்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நடந்துருங்க. அந்த அஞ்சு சதவீதம் லக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரொம்ப முக்கியமாக இருக்கும். நிறைய பேர் சொல்லியிருக்கேன், சினிமா பிரபலங்கள் சொல்லுவாங்க, இது மாதிரிலாம் திடீர்னு ஒருத்தரை பேசணும், அடுத்த நாளே சான்சஸ் கிடச்சி உடனே எக்ஸிக்யூட் ஆச்சும்பாங்க. நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அப்போ அந்த அம்சம் இந்த ஒன்பதாம் வீட்டு தசையோ புத்தியோ நடக்கும் பொழுது, அது நடக்காத போது அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன வழிவகைன்னு பார்ப்போம். அடுத்தது ஜாதகரையே ரெண்டு பதினொன்று அதிபதிகள். உங்கள் ராசிக்கு ரெண்டுன்னு பார்க்கும்போது சந்திரன், பதினொன்றுங்கிற செவ்வாய். இவங்க முதல்ல உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியம். அது ஜாதக ரீதியாக கேந்திரமோ திரிகோணத்தில் இருந்து வலுவாக இருந்தால் வேலை நடக்கும். அது ஸ்டோரி. முதல்ல உங்களுக்கு கோயில் பரிகாரமாக என்னென்னா, பெருமாள் கோயில், விஷ்ணு அம்சமுள்ள கோயிலுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சென்று வழிபாடு அர்ச்சனைகள் செய்ய உங்களுக்கு லட்சுமி கடாட்ச யோகம் உண்டு. ஃபஸ்ட்டு விஷயம், ஃபஸ்ட்டு இந்த அருள் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு என்ட்ரி பாயிண்ட் கிடைக்கும். ஃபஸ்ட்டு இங்கே வழிபட்டணும். இது பண்ணும்போது நடக்குமா? நிச்சயம் உண்டு. அடுத்து ரெண்டாம் அதிபதி தான் சந்திரன். பொதுவாகவே சந்திரன் திரவத்தை குறிக்கும், முத்தை குறிக்கும், சங்கு குறிக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சங்கு வழிபாடு, சங்கு பூஜை. பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரங்க வீட்டில் இருபத்தேழு சங்கு வச்சு பூஜை செய்யும் பொழுது இவங்களுக்கு வெற்றி வாகைகள் சூடுவது உண்டு. நிறைய பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா நிலவு கீழே சங்கு வச்சுருப்பாங்க. அது மிதுன ராசி லக்னமோ ஏதோ ஒரு அம்சம் வந்துடும். இந்த மிதுன ராசி வந்துட்டாலே சங்குக்கு உண்டான அம்சம் சங்கு, சங்கரு அப்படின்னு பேர் வரும். வீட்டில் சங்கு இருக்குது, சோழி இருக்குது, எதுக்கு இருக்குன்னு தெரிலம்பாங்க. இவங்க இந்த ஹேபிட் குழந்தையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஆத்தங்கரை பக்கம் போனால் போய் சங்கு தான் எடுப்பாங்க. அந்த குழந்தைங்க போய் ஆற்றுல இருக்கிற சங்கு இதெல்லாம் பொதுவாகவே இவங்களுக்கே அதே தான். ஒரு குபேரன் சம்மந்தப்பட்டது, லட்சுமி கிடைச்ச சங்கு சம்மந்தப்பட்ட பூஜைகள், சங்கு பரிகாரங்கள் இதெல்லாம் செய்யும்போது ரொம்ப வழிபாடு ரொம்ப சிறப்புமிக்கமாக இருக்கும். அடுத்தது இவங்களுக்கு பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகன், முருகன் வழிபாடு, அது குறிப்பாக திருச்செந்தூர் வழிபாடு செய்ய நிச்சயமாக ஒரு செல்வ கடாட்சம் கையில் தங்கி நிற்கும். இந்த ராசிக்கு நான் பொதுவாகவே சொல்லியிருக்கேன், மிதுன ராசிக்கு பொதுவாகவே பரிகாரமாகவே ஒரு முருகர் தெய்வமோ, பொதுவாக இந்த ராசிக்கு ஆறாம் அதிபதிம்பாங்க, ஆனால் பதினொன்று அவர் தான். பிரச்சனையை கொடுக்கறது அவர் தான், தீர்வு கொடுக்கறது அவர் தான். இப்போ முருகர் சம்மந்தப்பட்டதை வச்சு நம்ம வழிபாடு செய்யணும். தீப வழிபாடு ரொம்ப நல்லா இருக்குங்க. இவங்களுக்கு தீப வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் பொதுவானதுங்க. கோயில் பரிகாரம் கொடுக்குறேன் பாருங்க. இப்போ இவங்களுக்கு வீட்டிலே வச்சு செய்யக்கூடிய ஒரு கா ஒரு தா காப்பர் இதில் துளசி தண்ணி, துளசி தீர்த்தம் வச்சு ஒரு சில பூக்கள் போட்டு, குறிப்பாக மழை தண்ணி இருந்தால் ரொம்ப சிறப்புங்க. மழை தண்ணி இருந்தால் ரொம்ப சிறப்பு, சரிங்களா? அதை வச்சு வழிபாடு செய்ய நிச்சயம் இவங்களுக்கு குபேர சம்பத்து வீட்டிலே தங்கி நிற்கும். இல்லை சில ஒரு பூக்கள் போட்டு பார்க்கலாம், துளசி நீராக இருக்கலாம். இவங்க என்ன குபேரன் யார் அப்படின்னா விஷ்ணு பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர். குபேரன் கூரையை பிச்சுட்டு கொடுப்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இன்றைக்கி காலத்தில் கூரையெல்லாம் கிடையாது. அப்போ என்ன காங்கிரீட் கட்டணம் போச்சு. கூ கூரையை பிச்சுட்டு கொடுக்குறதுங்கிறது அந்தளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம நினைக்கிற டக்கு டக்குன்னு நடக்குது. பணம் ஒர்க்கான சான்சஸ் இருக்குது. ரெண்டு மூணு ஐடியாஸை எக்ஸிக்யூட் பண்ணுறோம், உடனே நடக்குது. வேலைக்கு இன்டர்வியூக்கு அப்ளை பண்ணுறோம், கிடைக்கிது. ஃபாரின் போகிறோம், டக்கு டக்குன்னு நடந்தால் எப்படி இருக்கும்? அந்தளவுக்கு வேகப்படுத்த இது தேவைப்படுகிறது. இந்த தீப வழிபாடில் அதுவும் பண்ணுறேன், தீப வழிபாடுன்னு சொல்கிறேன் இறுதியாக. ரைட். இப்போ இது இந்த மாதிரி அம்சம் இருக்குது. பொதுவாகவே பாருங்கள், முக்கியமாக இந்த தீர்த்த வழிபாடுகள் செய்யறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா ஒரு பிள்ளையார் பிள்ளையார் வழிபாடு செஞ்சுட்டு தான் விநாயகரை மஞ்சள் பிடிச்சி வச்சு வழிபாடு செய்து, விநாயகர் அகவல்கள், இல்லை வீட்டில் இருக்கிற ஒரு விநாயகருக்கு தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு தான் இந்த இதெல்லாம் பண்ணணும். ஏன்னா விநாயகர் தான் முழு முதற் கடவுள். முதல்ல அது ப்ராசஸ் பண்ணிட்டு தான் அடுத்த வேலை நடக்கும். இப்போ திருமணம் பண்ணும்போது பாருங்கள், விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு பண்ணுவாங்க. கோயில் கும்பாபிஷேகத்துக்கு விநாயகர் இருக்கும். ஒரு தேர் இழுத்துட்டு வராங்கன்னா முன்னாடி ஒரு தேர் வரும், அது என்ன விநாயகராக இருக்கும்.
இப்போ பெரிய ஒரு தேர் இருந்தால் சின்ன ஒரு தேராக விநாயகர் கூட்டு வராங்க. அப்போ எதுக்குன்னா நம்ம நடக்கிற பயணங்கள் கரெக்டாக முடிக்கிறதுக்கு. அப்போ அந்த வேலையை செய்ய வேண்டிய அம்சத்தில் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரைட். அடுத்து ஒரு சில பொசு பொருட்களை வீட்டுக்கு ஈஸியாகவே அழைச்சிருக்கலாம். அது என்னென்னு சொல்கிறேன். பொதுவாக தெய்வ லட்சுமி கடாட்சம் பார்த்திங்கன்னா வெற்றிலையில் உண்டு. வெத்தலை. இப்போ வீட்டில் வெத்தலை செடி கொடி வளர்க்கலாம். மணி பிளான்ட் வளர்க்கலாமா, வெத்தலை வளர்க்கலாமா? ஏன் மணி பிளான்ட் போடுறீங்க? அது மணி பிளான்ட் மணி கொடுக்குதுங்கிறது அது கொடுக்குதா இல்லையான்னு அது வேறு கதை. வெத்தலை பாருங்கள், அதுவும் பாருங்கள், வெத்தலை அம்சமாகவே இருக்கும் மணி பிளான்ட்டும். அது வேற ஒரு நாளில் பேசுகிறேன். சரி, வெத்தலை வளர்ப்பது, வெத்தலை நுனியில் மகாலட்சுமி அம்சம் உண்டு. இப்போ நெல்லிக்காயில் உண்டு, பச்சை கற்பூரம். அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சள், ஒரு சில மஞ்சள் பிஞ்சில் குங்குமப்பூ, ஏலக்காய், கிராம்பு. ஒரு கேஷ் பாக்ஸில் நான் சொல்லி ஒரு இந்த சேட்டு அவங்களாம் பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு கிராம்பு, இதை வச்சு பூஜை பண்ணுவாங்க, வச்சுருப்பாங்க. பொதுவாகவே பெரிய செல்வந்தர்கள்லாம் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. நமக்கு தான் இது இன்னும் தெரியலை. அப்போ இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுமா? நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய செல்வத்தை கொடுக்கும். இதை பண்ணிவிட்டு சக்ஸஸ் கொடுங்க. ரைட். இப்போ முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு சீக்கிரம் நிறைவு பண்ணுறேன். எப்போவுமே ஒரு விஷயத்தை செய்யும்போது செய்ய இருக்குமோ இல்லையோ டவுட்டே படாதீங்க. இதில் சொன்ன பொருட்களோட செலவுகள் எவ்வளோ வரப்போகுது, ரொம்ப சிறிதாக இருக்கும். முக்கியமாக அவங்க வீட்டில் இருக்கிற சமையல் அறை ரொம்ப நீட்டாக வச்சுக்கணுங்க. இது ரொம்ப முக்கியம். நான் எந்த செல்வ செழிப்பை பற்றி பேசும்போது, ஏன்னா அது தென்கிழக்கு மூலையை குறிக்கும், உங்கள் செல்வ நிலையை குறிக்கும். அங்கே இருக்கிற ஃபஸ்ட்டு சமையல் அறை அது லட்சுமி கடாட்சத்தை குறிக்கும். அங்கே இருக்கிற எவ்வளோ தூய்மையாக இருக்கோ, அங்கே அடுப்பு சிலிண்டர்லாம் பரணியை குறிக்கும். பரணி அதாவது சுக்கிரன் அம்சம், அது எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குது, அங்கே வாசனையாக இருக்குது, இதெல்லாம் பண்ணும்போதே இருக்கும். ஒரு வீட்டுக்குள்ளே வந்தோன்னே எப்பயுமே ஒரு வாசனை திரவியம், ஒரு நல்ல ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ அழுக்குகள் வெளியே போகணும். அப்போ லட்சுமியோட அக்காவை வழி அனுப்பிட்டு லட்சுமியை தங்க வைக்கிறோம். அப்போ இது வீட்டில் பொதுவாகவே வீடு துடைக்கும் போது ஃபஸ்ட்டு ஒரு ஒரு டைம் மாப் போடும்போது அழுக்கை எடுத்துகிட்டு ரெண்டாவது டைம் மாப் போடும்போது கொஞ்சம் கல்லுப்பு பயன்படுது. கல் கல்லுப்பு மகாலட்சுமி அம்சம். வீடு கிரக பிரவேசம் போகும்போது பார்த்திங்கன்னா கல்லுப்பு தான், மஞ்சள் கொண்டு போவோம், பால் கொண்டு போவோம், அப்புறம் கல்லுப்பு, அதுவும் மகாலட்சுமி அம்சம் தான். ரைட். இன்னொரு சில விஷயங்கள் இருக்குது. யாருக்காவது ஜாதகம் பார்த்து உங்கள் இதுங்க உங்கள் குபேரன சம்பத்தை அதிகப்படுத்த, லட்சுமி கடாட்சம் அதிகரிப்ப, கடன்லேருந்து மீண்டு வர, செல்வ செழிப்பு வர ஏதாவது வேணும்னா கீழே இருக்க எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சரி, வேறு கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். போகிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா பால், தயிர், மோர், நெய், வெண்ணெய் இதெல்லாம் லட்சுமி கடாட்சம் உண்டு. பொதுவாகவே இரவு நேரத்தில் யாருக்கும் இரவல் கொடுக்கக்கூடாது. ஆனால் ஒரு சூட்சமாக சொல்லித்தரேன் பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு ரொம்ப வலி வறுமையில் இருப்பாங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன்னா பாருங்கள், பணக்காரி ஆலையாக இருந்தால் பணம் வர ரூட் ஒன்று தான், கேட்டை திறந்தால் வரப்போகுது. என்னென்னா இரவு நேரத்தில் போய் நெய் வாங்கணும். இரவு கடையில் வாங்கும்போது இரவு நேரத்தில் தான் வாங்கணும். பால் பார்த்தீங்கன்னா பால் பாக்கெட் வாங்குறீங்களா, நைட் நேரம் வாங்க.
பால், அதே இது நெய், பால் ப்ராடக்ட் எல்லாமே இரவு நேரத்தில் வரணும். அப்போ பசுமாடு வழிபாடு பண்ணுவது, கோமாதா பூஜை இதெல்லாம் பண்ணலாம். இப்போ அந்த பால் சம்மந்தப்பட்ட இரவு நேரத்தில் வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக இருக்கும். அது குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த வானத்தில் நிலவு வந்து அந்த வெள்ளின்னு சொல்லுவாங்க, விடி வெள்ளி, அதான் சுக்கிரன். அது வந்ததுக்கப்புறம் இது குறிப்பாக இதில் எப்போ இதெல்லாம் கண்டிப்பாக எப்போ பண்ணால் ஒரு புதன்கிழமை மற்றும் ஒரு வெள்ளிக்கிழமை இதெல்லாம் பண்ணும்போது இன்னும் வலிமையாக இருக்கும். இப்போ குபேரனுக்கு உண்டான மந்திரங்கள் ஒன்று ரெண்டு பயன்படுத்திக்கங்க. கனகதாரா சோத்திரங்கள் பயன்படுத்திக்கலாம், வித்யாலட்சுமியை பயன்படுத்திக்கலாம். அப்போ செல்வ வழி அஷ்டலட்சுமி வழிபாடு மிக சிறந்ததாக இருக்கும். இது குறிப்பாக நீங்கள் எப்போவுமே பார்த்திங்கன்னா யூடியூப்லேயும் எக்கச்சக்கமான லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லட்சுமி சம்மந்தப்பட்டது உண்டு. இதெல்லாம் வலிமைப்படுத்தியே ஆகணும். பொதுவாக கேள்விகள் டவுட்டுகள் இருக்கும், அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் இதுனா எல்லா எளிமையான மக்கள்லேருந்து எல்லோரும் மேன்மை மக்களாக மாறுவதற்கு வாய் வாய்ப்புகள் உண்டு, சந்தோஷம் உண்டு, கடன் அடைக்க வாய்ப்பு உண்டு, குடும்ப நிம்மதி உண்டு. லட்சுமி கடாட்சம் வீட்டில் இருக்க பெண்களை குறிக்கும், பெண்களோட அனுகிரகம் உண்டு, பெண்களோட சந்தோஷம் இருக்கும், குழந்தை பாக்கியம் உண்டு. ஏன்னா குழந்தை செல்வங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தை இல்லாதவர்கள் இதெல்லாம் பண்ணும்போது அது ஒரு சின்ன ஒரு பரிகாரமாக இருக்கும். ஆக எல்லோ கவர்ச்சி, அதாவது ம அட்ராக்ஷன், பேசும்போது சந்தோஷம் இருக்கும். வீட்டுக்கு போகணும் ஒரு எண்ணம் இருக்கணும். கணவர் வராருன்னா பெண்களுக்கு வராங்கன்னு ஒரு இன்ட்ர இன்ட்ரெஸ்ட் இருக்கும். தாம்பத்திய ரீதியான சுகங்கள் இதுவும் வரும். லட்சுமி கடாட்சம் எல்லாமே இருக்குங்க. இந்த மாதிரி பல இது சொல்லிகிட்டே போயிட்டு இருக்கலாம். சரி, வேறு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.